இயேசுவின் நாமத்தினால உங்கள் அனைவரையும் இந்த Be Encouraged by God's Word சீரீஸ்க்கு நான் வரவேற்கிறேன். ஆண்டவர் நம்மளை வந்து இந்த சங்கீதம் 119 தியானிக்கும்படிக்கு நம்மளுக்கு கிருபை கொடுத்திருக்கிறாரு. சில நாட்களாக நம்ம அதை தான் தியானித்து கொண்டிருக்கோம். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மளுக்கு என்ன வசனத்தை வைத்து பேச போறாருன்றதை நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு சிறிய ஜெபத்தை செய்யலாம். ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்ப இந்த சங்கீதம் 119 எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா கொடுத்து எங்களோட நடைமுறை வாழ்க்கையில நாங்க எப்படி வாழணும், உங்களுடைய வேதத்தின் மீது எவ்வளவு பிரியமா இருக்கணும், நீர் எங்க மத்தியில எவ்வளவு அழகாக அற்புதங்களை செய்கிறீர்னு நாங்க அறிந்து கொள்கிறோம் ராஜா. இன்றைக்கும் நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற வார்த்தையை நாங்க பெற்றுக்கொண்டு அதன்படி ஆண்டவரே ராஜா அப்ப நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன், ஆமென். ஆண்டவர் இன்றைக்கு நம்ம கூட பேச நினைக்கிற வார்த்தை சங்கீதம் 119 99ஆம் வசனம். உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதிக்கிறவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாய் இருக்கிறேன். ஆமென். ஓகே, இங்கிலீஷ்ல I have more understanding than all my teachers, for your testimonies are my meditation. இன்றைக்கு நம்ம நினைக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கிற அவர்கள் ரொம்ப அறிவாளியா இருக்கிறாங்க, ரொம்ப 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 நாலேஜபிளா இருக்கிறாங்க, இன்டலெக்சுவல் பீப்புள்ஸா இருக்கிறாங்க. ஆனா எனக்கு இந்த மாதிரி எதுவுமே இல்லையே அப்படிங்க நினைக்கும் போது இந்த வசனத்தை வாசிச்சு பாருங்களேன். உம்முடைய சாட்சிகள் என் தியானமா இருக்கிறபடியால், அதாவது தேவனுடைய சாட்சிகள், அவருடைய வார்த்தைகள் வந்து அந்த சங்கீதக்காரனுக்கு தியானமா இருக்கும். அதாவது அவர் அதுல எப்படி ஊறி இருக்காரு, அவரோட தேவனோட ஒரு ஒரு வார்த்தையும் அவரோட வாழ்க்கையில அவரோட இருதயத்துல எழுதப்பட்டிருக்கு, தியானமா இருக்கு. மெடிடேட் பண்றது அப்படின்னா அந்த வார்த்தைகள் எதுவுமே அவரை விட்டு விலகவே இல்லை. அப்போ எனக்கு போதிக்கிறவர்கள் எல்லோரிலும் அறிவுள்ளவனா இருக்கிறேன். தேவனோட வார்த்தைகளை அவருடைய தியானமா இருக்கிறதுனால அவர் வந்து அவருக்கு போதிக்கிறவர்களை பார்க்கிலும் அவர் அறிவுள்ளவனா இருக்கிறார்களா. ஸோ இன்றைக்கு நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எவ்வளவு அறிவாளிகளா வேணா இருக்கலாங்க, ஆனா நம்மளுக்கு தேவ வசனம் என்ற ஒரு மகத்துவமான ஒரு புத்தகம் நம்ம கிட்ட இருக்கு. தேவ வார்த்தை எனும் வல்லமையுள்ள என்ன சொல்றது ஒரு காரியம் நம்மளோட இருக்கும்போது ஆண்டவருக்கு தான் எல்லாமே தெரியல. அவர் தான் ஞானம், அவர் ஞானத்தின் தேவனா இருக்கிறாரு. அவர் தான் is the beginning and the end. அவர் தான் அல்பாவும் ஒமேகாவுமா இருக்கும்போது அவரோட வார்த்தைகளை நம்ம கற்றுக்கொண்டோம் அப்படின்னா நம்மளுக்கு போதிக்கிறவர்களை காட்டிலும் நம்ம அறிவுள்ளவர்களா இருப்போமா. இதை நம்ம ஏதோ பெருமைப்பட்டு நம்மளுக்கு திமிரு வர்றதுக்காக இல்லை, அந்த இடத்துல நம்ம தாழ்மை அடையணும். ஆமா ஏசப்பா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுதான், ஆனா உம்முடைய வார்த்தைகள் எனக்கு இவ்வளவு காரியங்களை கற்றுக் கொடுக்குதே அப்படின்ற ஒரு நிச்சயம் நமக்குள்ள இன்றைக்கு இருக்கும். ஸோ இன்றைக்கு நீங்க துவண்டே போகாதீங்க. தேவனுடைய வார்த்தை எங்களோடு இருந்ததுன்னா, தேவனோட வார்த்தையில நீங்க தியானமா இருந்தீங்கன்னா அப்படின்னா நீங்க நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த அளவுக்கு மற்ற எல்லார்களை பார்க்கிலும் நீங்க அறிவுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு. ஆமேன். வாங்க இப்பொழுது ஜெபிக்கலாம். ஏசப்பா, உமக்கு நன்றி. அப்பா, ஆவியான தேவனே உமக்கு நன்றி. நீர் எங்களுக்கு பிதாவுடைய காரத்தை ஒன்னொன்னா எங்களுக்கு உணர்த்தி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக உமக்கு நன்றி. இப்பொழுதும் இந்த வார்த்தையின்படி எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. நாங்க உம்ம சமூகத்துல விழுந்து கிடந்து அந்த உம்முடைய வசனத்துல தியானமா இருக்கும்போது நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் மிக பெருசா இருக்கு. அதை நாங்க பெற்றுக்கொண்டு அதன்படி நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஆமென், ஆமென். God bless you. Have a great day.